ஈரோடு பெருந்துறை அருகே வீட்டில் பதுங்கியிருந்த குற்றவாளிகளை பிடிக்கச் சென்ற காவலர்களை தாக்க முயற்சி. பயங்கர ஆயுதங்களால் தாக்க முயன்றபோது தனிப்படை போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். காவலர்களை தாக்க முயன்றதால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் சிவசுப்பு, முத்து, மணிகண்டன் உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகள் தப்பி ஓடியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தப்பி ஓடிய ஐந்து குற்றவாளிகளையும் தனிப்படை போலீசார் வலைவீசி தீவிரமாக தேடி வருகின்றனர். நெல்லை மாவட்டத்தில் கொலை கொள்ளை வழக்கில் தொடர்புடைய ஐந்து பேர் பெருந்துறையில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. இதனையடுத்து பெருந்துறையில் பதுங்கியிருக்கக்கூடிய அந்த ஐந்து பேரையும் பிடிப்பதற்காக தனிப்படை போலீசார் விரைந்து சென்றனர். அப்போது அவர்கள் காவலர்களை கண்டதும் அவர்களை தாக்க முயற்சித்தனர். இதனையடுத்து காவலர்கள் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதை அடுத்து அந்த ஐந்து பேரும் தப்பியோடிவிட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் இளங்கோவன் காத்திருக்கிறார். இளங்கோவன், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். நெல்லை மாவட்டத்தில் கொலை கொள்ளை வழக்குகளில் தேடப்பட்டு தேடப்பட்டு வரும் முக்கிய குற்றவாளிகள் ஐந்து பேர் பெருந்துறை அருகே குள்ளம்பாளையத்தில் பது பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து தனிப்படை காவல்துறையினர் குற்ற குற்றவாளிகளை பிடிக்க முயன்ற போது கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு தாக்க முயற்சி, காவல்துறையினர் துப்பாக்கியை கொண்டு சுற்று அழுத்தம், குற்றவாளிகள் தப்பி ஓட்டம். தனிப்படை காவல்துறை அளித்த புகாரின் பேரில் ஐந்து குற்றவாளிகள் மீது பெருந்துறை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையை அடுத்துள்ள சீதாபுரம் குள்ளம்பாளையம் பகுதியில் நெல்லை மாவட்டத்தில் கொலை கொள்ளை வழக்குகளில் தேடப்பட்டு ஐந்து குற்றவாளிகள் தங்கியிருப்பதாக நெல்லை மாவட்ட காவல்துறை தகவல் தெரிந்தது. இதனைத் தொடர்ந்து நெல்லையிலிருந்து வந்த தனிப்படை காவல்துறையினர் குள்ளம்பாளையம் பகுதியில் பதுங்கியிருந்த குற்றவாளிகளை பிடிக்க முயன்ற போது கத்தி உள்ளிட்ட கொடூரமான ஆயுதங்களை கொண்டு காவல்துறையினர் கொல்ல முயற்சி செய்துள்ளனர். தனிப்படை காவல்துறை பணியாற்றும் ஆண்ட்ரோ என்ற உதவி ஆய்வாளர் துப்பாக்கியால் குற்றவாளிகளை நோக்கி சுட்டவாலும் குற்றவாளிகள் மதுரையில் தப்பித்து தலைமறைவினர். இதனைத் தொடர்ந்து நெல்லையிலிருந்து வந்த தனிப்படை காவல்துறையினர் சிவசிப்பு, முத்து, மணிகண்டன், கஜேந்திரன் உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகள் மீது கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக பெருந்துறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். நெல்லையிலிருந்து நெல்லையிலிருந்து வந்த காவல்துறையினர் புகாரின் பேரில் பெருந்துறை காவல் காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணையானது செய்து வருகின்றனர். தனிப்படை காவல்துறை முயற்சி முயற்சியில் மீண்டும் ஈடுபட்டு வருகின்றனர். சினிமா பாணியில் போலீசார் துப்பாக்கியை கொண்டு குற்றவாளிகளை முழுக்க பிடிக்க முயற்சி செய்யும் போதும் காவல்துறையை தாக்கிவிட்டு குற்றவாளிகள் தப்பியோடிய சம்பவம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தங்களது தகவல்களுக்கு நன்றி இளங்கோவன்.